விபிசி தேட்டர் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? விபிசி ஜுவல்லரி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆ, ஜுவல்லரி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நகைக்கடை அந்த மூலையில் இருக்கும், புரியுதா? ஐயா வந்து சிறந்த நன்கொடையாளர், பெரிய வள்ளல். இந்த ஊர்ல எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு. அப்புறம் வள்ளலாரில் போயிட்டு ஐயாவை நானும் சந்திச்சோம். வள்ளலாரில் அடுப்பு அந்த கூடாரமே ஐயா தான் கட்டி கொடுத்தார். புரியுது என்ன சொல்றது? நீங்க நல்லா படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய என்ன பண்ணுவாங்க, வழிகாட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க. புரியுதா? இப்போ ஐயா அவர்கள் வந்து எல்லாரும் என்ன பண்ணோம், நிமிர்ந்து உக்காரு, நிமிர்ந்து உக்காரு. ஐயா வந்து உங்களுக்கு வாழ்த்துறையாக என்ன பேசுவாங்க ஒரு அஞ்சு நிமிஷம், அதை கேளுங்க, சரியா? ஆ,
அருமை பிள்ளைகளுக்கு வணக்கம், வணக்கம். இந்த இந்த மாதிரி ஒரு திருக்குறளுக்கு ஒரு வகுப்பு இருக்குது, ரொம்ப பெரிய கிஃப்ட்டு உங்களுக்குலாம்.
சைலண்டாக இருடா.
இதெல்லாம் எங்கள் காலத்தில் கிடையாது. இதெல்லாம் நாங்கள்லாம் பின்னாடி தான் உணர்றோம். இப்போ உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் உணர்வு உணர்வு உணர்வுறதுக்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான வாய்ப்பு. இது எல்லாருக்கும் கிடைக்காது.
கவர் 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 கவர்.
உங்கள் இந்த இந்த ஸ்கூலில் நான் பார்க்குறேன் கண்கூடி நல்லா இருக்கு. அப்போ இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு இந்த திருக்குறளை டெய்லி ஒரு திருக்குறள் அந்த மாதிரி பண்ணி படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் பிள்ளை முதலாவது உங்கள் தாய் தந்தையை பார்க்கணும். தாய் தந்தைகளை மதிக்கணும். புரியுதா? தாய் தந்தைகளை வணங்கிட்டு தான் வரணும். காலையில் வரும்போது, ஸ்கூலுக்கு வரும்போது என்ன பண்ணணும்? அப்பா அம்மாவை வணங்கிட்டு வரணும். அது அது இங்கே வந்த பிறகு ஆசிரியர்களை வணங்கணும். இதுதான் முக்கியமானது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா முன்னேறலாம். நல்ல உங்களுக்கு எதிர்காலம் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வா. ஐம்பது திருக்குறள், அதாவது ஐம்பது அதிகாரம் தெரிஞ்ச பசங்க. ஐம்பது திருக்குறள்ல ஐம்பது அதிகாரம் தெரிஞ்ச பசங்களாம் வெறும் இல்லை.
ஐம்பது அதிகாரம்,
முப்பது
நாற்பது நாற்பது
நாற்பது அதிகாரம்,
முப்பது ஓடியா, முப்பது ஓடியா.
முப்பது அதிகாரம், முந்நூறு திருக்குறள் தெரியும்.
எனக்கு வந்து தெரியும், கண்டுபிடிப்பேன் நான் யாருக்கு சொல்ல சும்மா வந்து சும்மா
வா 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 வா, ஓடியா ஓடியாங்க.
ஓடியாம்மா, ஏம்மா நீ வாம்மா. அடுத்தது இருபது
இருபது அதிகாரம் வா.
சார் நான்
இருபது ஓடியா.
அப்படியே வா.
ஐயா
இருபது அதிகாரம் வா.
சார் எனக்கு தெரியும்.
ஆ
ஆ, நீ உண்டு.
ஆ.
இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே இரு, அப்படியே போதும் போதும், அப்படியே தான், அப்படியே போதும், அது போதும்.
பதினைந்து அதிகாரம். சார்
பதினஞ்சு.
அஞ்சு அஞ்சு ஐம்பது.
இப்போ இருக்குது. இப்போ வந்து ஓகே ஐயா, எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கீங்க? எழுபத்தி ரெண்டு அதிகாரம் முடிச்சிருக்காங்க ஐயா. நீங்க ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க. எழுபத்தி ரெண்டுக்குள்ள ஏதாவது நம்பர் சொல்லுங்க. எழுபத்தி ரெண்டுக்குள்ள ஏதாவது ஒரு ஆ இந்தாங்க ஐம்பத்தி ரெண்டு வாங்கிக்கோங்க.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு.
அது சொல்றது சரியா இருக்கா பாருங்க. ஐம்பத்தி ரெண்டு எல்லாரும் எடுத்து சரியா சொல்றாளா பாருங்க.
அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு. தெய்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி கலப்பது நன்மையின் ஆளப்படும். நாடி பெருகி வரும் தாழ்வு செய்ய விளை. அன்பரும் தேற்றமாவா ஐந்து மண் மன்னன் கெட்ட தீமை எனவே செய்த கருமை பலர். அந்த செய்வது அதான் செய்ய தன்று செய்வது அடிமையர் காத்து ஏற்ற ஒன்று செய்யாது. இதனை இதனால் விளக்கின்றார். பெருமை நாடிய பித்தி ஆனால் நாகம் விளக்கன் உடன் கேட்ப மிகவும் காலன் மடங்க மன்னன் கொடாமை கொடப்படுது.
எத்தனை தப்பு? ஒரு தப்பு கூட இல்லை. என்ன நல்லா காப்பலாம்.
நீங்க ஸ்டே
இப்போ பாரு, இப்ப இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்.
உலகம்
இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. எனக்கு இத்தனை திருக்குறள் தெரியும்னு சொன்னா அத்தனை திருக்குறள் உனக்கு தெரியணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்? ஒத்துக்குவனா? ஒத்துக்குவனா? ஒத்துக்க மாட்டேன்.
மாட்டிங்.
அதனால என்ன பண்ணணும்? சரியா சொல்ல, சரியா பரிசு வாங்கி போயினே இருக்கலாம். இவளுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் முடிச்ச உடனே புரியுதா? உனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்கு உண்டான என்ன வச்சுக்கோ.
அப்படியே
அப்படியே போயிட்டு அப்படியே போய் ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
இல்ல இல்ல அப்படியே
வாங்கிக்கோ. இந்தா
நீங்க கொஞ்சம் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிடிக்காம ரெண்டு பேரும் செய்ய போறேன். ரெண்டு பேரும் பத்ததிகாரம் யாரும் தெரியுதா?
இருக்கு.
வா, இல்ல பத்ததிகாரம் ஏய், எல்லாரும் வரக்கூடாது. அந்த டைம் கேட்க மாட்டாங்க.
ஏண்டா உங்களுக்கு பத்து கூட பத்துடா.
ஐயா வாங்க, ஐயா வாங்க.
சி.
ஆமா
எல்லாரும் நில்லுங்க.
ஐயா இவன் குணமதியா
டுவெல் ஃபார்ட்டி, இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ்.
மேல
அரசு பள்ளி தான்.
எல்லாமே
ஆமா, அதிகமான
இது நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வந்து செங்கம் வட்டம் செங்கம் வட்டம் திருக்குறள் மீது ஆர்வம் உள்ள பள்ளிகள்.
ஆ, ஐயா வந்து அமைதியா இரு. ஐயா வந்து குணவதிக்கு அவருடைய அன்பு பரிசாக தரப்போகிறார்.
இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கு.
அது எல்லாரும் கைத்தட்டலோடு
இருபது.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வரணும். நீங்களும் எல்லாரும் திருக்குறளை டெய்லி படிக்கணும், டெய்லி வாசிக்கணும்.
சின்ன பையன்
புரியுதா? இந்த பாப்பா எப்படி சொல்றாப்ப எந்த ஏதாவது ஒன்று சொல்ல சொன்னாங்க.
இந்த சின்ன பையன்
எழுபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் சொன்னேன், அதை புகழ்ந்து சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பாப்பா மாதிரி நீங்களும் எல்லாரும் வளரணும்.
சரியா? இவர் மறைக்கிறாருங்க, இவர் மறைக்கிறாருமா?
புரியுதா? டெய்லி ஒவ்வொரு குறள் படிங்க.
இல்லை இல்லை சார்.
மறைக்கலையா? சரி,
டெய்லி நீங்க அனைவரும் திருக்குறளை படிக்கணும்.
படிக்கணும். அன்பு மாணவ செல்வங்களே, அமைதியா இரு கொஞ்சம்.
உங்களுக்கெல்லாம் ஒரு குறள் சொல்றேன்.
உங்களுக்கெல்லாம் ஒரு குரல் சொல்றாரு பாரு ஐயா, திருப்பி சொல்லுங்க.
உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்.
உள்ளத்தால்
உள்ளத்தால் அல்ல உள்ளத்தால்
எல்லாம் உளன்.
அது முக்கியமான ஒரு பாயிண்ட். என்னன்னாக்கா, நீங்க உள்ளத்துல சுத்தமா இருந்தீங்கன்னாக்கா எல்லாருடைய மனசுலையும் நீங்க இருப்பீங்க. அது அது எனக்கு கவனம் வச்சுங்க. தாய் தந்தையை மதிச்சுட்டு தான் வர்றீங்க. இங்க வந்தவொடனே ஆசிரியர்களை மதிக்கணும், வணக்கம் சொல்லணும். அவங்க என்ன சொல்லணும் அது பிறகு கேட்கணும். அன்னன்னைக்கு பாடங்களை அன்னன்னைக்கு முடிங்க.
ஒழுக்கமா இருக்கு. சரி,
சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் இருந்தால் பின்னாடி போயிடுவீங்க, முன்னாடி வர மாட்டீங்க. புரியுதுங்களா? எல்லாருக்கும் பிஸ்கெட் வழங்கப்படுகிறது.
எல்லாரும் கொடுத்துடலாம். உங்க மாதிரி கவனிங்க. இந்த திருவண்ணாமலையில மிகப்பெரிய குடும்பம், வாழ்ந்த குடும்பம், நல்ல பேருக்கு எவ்வளோ பேருக்கு உதவி செய்த குடும்பத்திலிருந்து இன்று நம்முடைய ஐந்தாவது வார திருக்குறள் திருப்பணிகள் திட்ட வகுப்பிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து நம்மளை எல்லாம் மகிழ்வித்த சவுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு, சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு, லைன்ஸ் கிளப் அவர்களுக்கு பாராட்டு
சுந்தரராஜன் லயன்ஸ் கிளப்பு நூற்றி இருபத்தி நாலு லைன் மாவட்டத்தினுடைய மண்டல தலைவர் ஐயா
மண்டல தலைவர். சரியா? உங்களுக்கு எல்லாருக்கும் போகும்போது பிஸ்கெட்கள் தருவாங்க, போகும்போது வாங்கிக்கோங்க.
பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்துருக்காரு.
சரிங்களா?
அவன் நேரு பிறந்த நாளைக்கு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தான்.
ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான்.
நான் இந்த ஸ்கூலுக்கே கம்ப்யூட்டர் கேட்டான்.
இதே போல இதே போல பத்தாவது வாரத்திலையும் பதினைஞ்சாவது வாரத்திலையும் இருபதாவது வாரத்திலையும் இருபத்தஞ்சாவது வாரத்திலையும் முப்பதாவது நிறைவு விழாவுக்கு ஐயாவை ஐயா அவர்கள் அழைத்து வருமாறு ஒரு பணிவான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன்.
இருபத்தஞ்சாவது முப்பதாவது.
நன்றி.